இது வந்து டைப் த்ரீ. என்ன பண்ணியிருக்காங்க? Find the simple interest on rupees seven thousand five hundred அப்படின்னு என்னது இது பி, கரெக்டாக பி கொடுத்துட்டாங்களா? இப்போ எயிட் பர்சன்டேஜ் ஆர் கொடுத்துட்டாங்களா? ஒன் இயர் சிக்ஸ் மந்த்ஸ், இது மட்டும்தான் அதில் டிஃப்ரென்ஸ். என்னது இயராகவும் மந்த்ஸாகவும் கொடுத்துருக்காங்க. ஒன்லி இயர் மட்டும் கொடுத்தது மாதிரி தான் நம்ம பார்த்தோம். இப்போ மந்த்ஸும் கொடுத்துருக்காங்க. அப்போனா என்ன பண்ணணும்? ஒன் இயரில் how many months? Twelve. இது எவ்வளோ? Six months. So twelve plus six eighteen, eighteen months. இப்போ மந்த்ஸில் கொடுத்தனால நம்ம கீழே வந்து டுவெல் போடணும். இங்கே ஃபார்முலா போடும்போது டுவெல் போடணும். இப்போ ஃபார்முலா போடுவோமா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா என்னது? Simple interest P N R by hundred, கரெக்டாக? இப்போ seven thousand five hundred into number of years என்ன? அதை இயர்ஸ்க்கு மேலே இங்கே எயிட்டீன் மந்த்ஸ். ஓகே, எயிட்டீன் மந்த்ஸ்ன்னு அப்லோட் பண்ணோம். இப்போ எயிட்டீன் மந்த்ஸ் டிவைடட் பை, இப்போ மந்த்ஸில் போடுறதுனால நான் கீழே டுவெல் போடுறேன். இப்போ டேஸில் போட்டால் கீழே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்னு போடணும். ஓகே, ஆறு எயிட், தென் ஃபார்முலாவுக்கு ஹண்ட்ரட். இப்போ இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணணும். சிம்பிளிஃபை பண்ணும்போது நைன் ஹண்ட்ரட்.